மீனும் பாருங்கள், என் வண்டி மேலே ஏறிக்கிட்டு எவ்வளோ சேட்டையாக எவ்வளோ ஒரு சொகுசாக படுத்து தூங்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். இதுதான் அவளோட இடமா. மீனு இறங்குவியா இறங்க மாட்டியா? ஏய் மீனு, எனக்கு நேரம் ஆகுது, நான் விளையாட போகணும். மீனு இறங்கு மீனு, இங்கே பாரு, இறங்குவியா இறங்க மாட்டியா? எவ்வளோ ஒரு அசால்ட்டு பாருங்க. ஸோ இவளை என்ன பண்ணுறோன்னா அப்படியே செட்டாக அவளை கலைக்காமல், சீட்டை கலைக்காமல் விளையாடுறோம். செட்டாக அப்படியே பேக் பண்ணுறோம். அப்படியே தூக்கிட்டு போய் இவளை இங்கே மேலே வைக்கிறோம். பாருங்க, அழுகாமல் தலையை விட்டு எட்டி பார்ப்பா. மீனு இங்கே பாரு, நீ தான் மீனுவா? சரி. Okay friends, bye.